ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ ஆசிரியர் தேர்வு வாரியம் U G T R B Exam General Merit list, Additional C V list. இப்போ லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அதை பற்றி வீடியோ எதுவும் போடல. ஸோ இன்னைக்கு தான் நம்ம அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து என்ன முக்கியமாக ஒரு நோட் அவங்க கொடுத்துருக்க ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, general merit list, additional C V list. ஆக்சுவலாக வந்து ஜென்ரல் மெரிட் இது வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே அவங்க கொடுத்த ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்ல உங்களோட ஃபைனல் லிஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா எம்டி நான் அவைலபிள் அப்படின்னு கேண்டிடேட்ஸ் சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இதுல வந்து அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வந்து இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்து அவங்க சொல்றது தான் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஆனால் பட் இது வரைக்கும் அதுக்கான ப்ராசஸ் எதுவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணல. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சப்ஜெக்ட் கூடிய ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இன்னும் வந்து டிஆர்பி வந்து ரிலீஸ் பண்ணல. இந்த ஹிஸ்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டைம்க்கு அப்புறம் தான் வந்து இந்த ஹிஸ்ட்ரியோட லிஸ்ட்டே வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே கீழே வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வந்து நிறைய நான் அவைலபிள் கேண்டிடேட்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ நான் அவைலபிள் கேண்டிடேட்ஸ் மீன்ஸ் நம்மளுக்கு இந்த ஹேண்டிகேப் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க வேகன்சி கண்டிப்பாக ஃபில் பண்ண முடியாது. அது எல்லாமே வந்து பேக்லாக் வேகன்சியாக தான் அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு போகும். அதர்வைஸ் இருக்க வேகன்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஃபில்ஃபில் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு தகவல் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு ஜென்ரல் அடிஷ்னல் சிவி லிஸ்ட் வரும்போது ஜென்ரல் மெரிட் லிஸ்ட் வந்து அந்த ஒரு ப்ரிப்பரேஷன் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான தகவல் வந்து மிக விரைவில் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே அவங்களுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு சிவி கொடுத்துருக்காங்க. அதாவது நார்மலாக ஜென்ரலாக விட்டதுக்கு அப்புறமா அது அடிஷ்னலாக வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடிஷ்னல் சிவி லிஸ்ட், அதாவது ஜென்ரல் மெரிட் லிஸ்ட் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த C V list, additional C V list வந்து வர வாய்ப்பு வந்து இருக்கு. அது மிக விரைவில் அதற்கான ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக டிஆர்பி வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இது வந்து யாருக்கு வாய்ப்பு வருது அப்படின்றது கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஏன்னா அந்த ஆல்ரெடி வந்து சிவி லிஸ்ட்டுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. ஓகே, அவங்க பேலன்ஸ்ல தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ரிமைனிங் செலக்ட் பண்ண கேண்டிடேட்ஸ் ப்ரைஸ் செலெக்ஷன் லிஸ்ட்டாக வரும். மேபி வந்து அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு வாய்ப்பு வந்து இருக்க வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? இருபதாயிரம் நன்றி, வணக்கம். Thanks for watching.